Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரக கோயில்களில் மூன்றாவது தலமான புதன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அதாவது வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அவர் தான் அந்த கோயிலுடைய மூலவர். அவரது துணைவியார் வந்து பிரம்மா வித்யாம்பிகை. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த புதன் கோயில்னாலே வந்து பார்த்திங்கன்னா அறிவு, ஞானம் மற்றும் அமைதி இந்த மூன்றையும் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான கோயில். நம்ம ஏற்கனவே வந்து திங்கள், செவ்வாய் கோயில்களை பார்த்துட்டாச்சு. இன்று நாம் பார்த்து கொண்டிருப்பது மூன்றாவது கோயில். சரி, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவெண்காடு என்கின்ற ஒரு அற்புதமான கிராமத்தில் இருக்குது. அதாவது சீர்காழியிலிருந்து போனீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர், மயிலாடுதுறையிலேருந்து போனீங்கன்னா இருபத்தாறு கிலோமீட்டர், கும்பகோணத்துலேருந்து போனீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர். இது மாதிரி எந்த வழியில் போனாலும் வந்து உங்களால் அங்கே செல்ல முடியும். மிக அற்புதமான கோயில். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். உங்களுக்கே வந்து அந்த கோயிலில் போனீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த கோயிலுக்கு போகும்போது வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து செல்வது வந்து அந்த கோயிலோட சிறப்பு. ஏன்னா அதுதானே வந்து அமைதிக்கான ஒரு அடையாளம். அதனால தான் வந்து இங்கே ஆண்டு முழுவதுமே வந்து பக்தர்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த இந்து சமய அறநிலையத்துறை வந்து நிறைய கோயில்களை வந்து புதுமை செஞ்சிட்ருக்காங்க. அதனால் வந்து ஆங்காங்கே வந்து வேலைகள் நடக்குது. கொஞ்சம் சிரமம் ஏற்படலாம். இருந்தாலும் அதையெல்லாம் பொறுத்து கொண்டு ஆண்டவனின் அருளை பெறுவதற்கு கட்டாயமாக வந்து நீங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வரணும். அதுவும் இதை மாதிரி ஒரு அற்புதமான ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பழமையான கோயில்களை பார்ப்பது என்பது நம் வாழ்வில் வந்து ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயம். இவ்வளவு ஆலயங்கள் இந்த கும்பகோணம் பகுதியில் இருக்குன்றது வந்து ரொம்ப அற்புதமான விஷயம். நல்ல குடும்பத்தோடு நீங்கள் சென்று வாருங்கள்.
அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து வந்து பூம்புகார் வந்து மிக அருகில் இருக்கும். இந்த கோயிலை முடித்துவிட்டு பூம்புகார் செல்ல நினைப்பவர்கள் சென்று வரலாம். இல்லை நான் அடுத்த கோயிலுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க அடுத்த கோயிலுக்கும் போகலாம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கேது ஸ்தலம் ரொம்ப பக்கம். நான் வந்து வரிசையாக வந்து ஒரு திங்கள் ஆரம்பித்து ஞாயிறு வரைக்கும் தொடர்ச்சியாக உங்களுக்கு இந்த வீடியோ போட போகிறேன். அதனால் கேது ஸ்தலத்தோடைய அந்த நேரம் வரும்போது உங்களுக்கு விரிவான தகவல்களை கொடுக்குறேன். நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.